ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே ஒரு சம் பார்ப்போம். ஒரு நேர்மையற்ற கடைக்காரர் சர்க்கரையை ஒரு கிலோ ₹18க்கு விற்கிறார். அதை அவர் ஒரு கிலோ ₹15க்கு வாங்கினார். மேலும் 1000 கிராமுக்கு பதிலாக 800 கிராம் கொடுக்கிறார். அவரது உண்மையான லாப சதவீதத்தை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அடக்க விலை சிபி, விற்கிறது வந்து விற்பனை விலை செல்லிங் ப்ரைஸ், ஸோ எஸ்பி. இங்கே கவனிக்க வேண்டியது என்னென்னா, 1000 கிராம்னு சொல்லி நம்ம வந்து 800 கிராம் விற்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து 200 கிராம் லாபம். அப்போனா நமக்கு வந்து அடக்க விலை 800 வச்சா விற்பனை விலை வந்து 1000மாக வச்சுக்கணும். ஸோ 800 இன்ட்டு அவங்க 15 ரூபான்னு வாங்கியிருக்காங்க. 800 இன்ட்டு 15 is to நம்ம 200 கிராம் லாபம் வச்சு விற்கிறோம். ஸோ 1000 இன்ட்டு 18. இந்த ஸ்டெப் மட்டும்தான் கொஞ்சம் ரொம்ப முக்கியம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு சைடும் வந்து ரெண்டு ரெண்டு ஜீரோ இருக்குது. ஸோ ரெண்டு ரெண்டும் கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். ரிமைனிங் வந்து 8 இன்ட்டு 15 is to 15 is to 10 into 18. இப்போ வந்து மூவஞ்சா ஐமூணு 15, ஆறாமூணு 18. ஸோ நாலு ரெண்டா எட்டு, ஐ ரெண்டா 10, நாலஞ்சா 20, ஐயாறு 30. இது வந்து ரெண்டும் ஜீரோவும் நம்ம அடிக்கலாம். இப்போ வந்து பெருசான வெளி ரொம்ப ஜீரோனால இருக்கனால அப்படியே வச்சுப்போம். இப்போ வந்து காஸ்ட் ப்ரைஸ் வந்து 20 ரூபா, செல்லிங் ப்ரைஸ் வந்து 30 ரூபா. அப்போ நமக்கு வந்து லாபம் வந்து 10 ரூபா. இவங்க வந்து உண்மையான லாப சதவீதத்தை கேட்டிருக்காங்க. இப்போது ஸோ வந்து ப்ராஃபிட் சதவீதம் என்னென்னா selling profit by cost price into 100. Profit percentage formula வந்து profit by cost price into 100. I mean லாபம் பை அடக்க விலை இன்ட்டு 100. ஸோ நமக்கு லாபம் வந்து 10 ரூபா பை காஸ்ட் ப்ரைஸ் 20 ரூபா. இங்கே வந்து நமக்கு லாபம்னால சின்ன வேல்யூ. ஸோ 20 இன்ட்டு 100, ஒரு பத்தா பத்து, ரெண்டு பத்தா 20, ஓ ரெண்டா ரெண்டு, ஐம்பது ரெண்டா 100. ஸோ 50%. இதோட ஆன்சர் வந்து 50%. இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஸ்டெப் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து 1000 கிராம் போடக்கூடாது, நமக்கு வந்து 200 கிராம் லாபம். ஸோ நம்ம வந்து அடக்க விலை கம்மியாக வச்சு விற்பனை விலை 200 ரூபா சேர்த்து 1000மாக நம்ம எடுத்திருக்கோம். Thank you.